Hello friends, welcome to Ashukutti vlog. நான் இன்றைக்கி என் பாட்டி சொன்ன முட்டை மந்திரம் தாங்க ட்ரை பண்ண போகிறேன். வாங்க இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா எனக்கு ஒரு சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. 2 முட்டை எடுத்து வேக வச்சு கட் பண்ணி ஒரு பிளேட்டில் வச்சாச்சுங்க. இப்போது ஒரு 4லேருந்து 5 பல் பூண்டு எடுத்து நசுக்கி வச்சுக்கோங்க. இந்த முட்டை மந்திரத்துக்கு இந்த பூண்டு தாங்க ரொம்பவே ஸ்பெஷல். நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல யாருமே முட்டை வறுவலில் பூண்டு வச்சு பண்ணியிருக்க மாட்டாங்க. பட் என் பாட்டி சொன்ன ரகசியத்தில் இந்த பூண்டு தாங்க ரொம்பவே ஹைலைட்டு. இதில் நீங்கள் பூண்டு வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மிளகாத்தூள் எடுத்துக்கோங்க, உப்பு எடுத்துக்கோங்க. நம்ம நசுக்கி வச்ச பூண்டு அதில் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. பிசைஞ்சு வச்சுட்டு நம்ம எடுத்து வச்ச முட்டையில் அதை தடவிட்டு ஒரு தவாவை போட்டுக்கோங்க. தவாவில் எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் சூடாகட்டும், அது வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. Because ரொம்ப வச்சிங்கன்னா அடி பிடிச்சிரும். ஸோ ரொம்ப கருகிடுச்சுனாலும் நம்ம சாப்பிடும்போது நல்லா இருக்காது. இப்போ நம்ம பெரட்டி வச்ச முட்டை ப்ளஸ் பூண்டு அந்த ரெண்டுத்தையும் வந்து அப்படியே எண்ணெயில் திருப்பி வைங்க. அந்த எல்லோ கரு எல்லாம் நல்லா வேகட்டும். வேகிற வரைக்கும் லோ ஃப்ளேமில் வைங்க. ரொம்ப வச்சிங்கன்னா ரொம்ப கருகிடும். ஸோ ஆக்சுவலி இந்த முட்டை மந்திரத்தோட ஸ்பெஷல் என்ன பார்த்தீங்கன்னா, அந்த பூண்டோட ஃப்ளேவர் அந்த முட்டைக்குள்ளே இறங்கி நம்ம சாப்பிடும்போது அப்படியே அந்த வாய்க்குள்ளே வந்து அப்படியே அந்த பூண்டோட ஸ்மெல்லு சும்மா ஹெவியாக வருங்க. அது வீடே சும்மா கம கமன்னு இருக்குங்க. இந்த முட்டை வறுவல் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், பிடிக்கலனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணால் மட்டும் இருக்காதீங்க. நான் போடுற எல்லா வீடியோஸும் நீங்கள் லைக்கும் பண்ணுங்கள், 4 பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள் நல்லா இருந்துச்சுன்னா. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த முட்டை வறுவலுக்கு நான் காம்போவாக என்ன பண்ணேன்னா லெமன் ரைஸ் தாங்க பண்ணேன். ஆக்சுவலி 2 பண்ணலாங்க, லெமன் ரைஸ் அண்டு மிளகா கிள்ளி சாம்பார். இது ரெண்டுத்துக்கு தாங்க செம்மையாக இருக்கும் இந்த முட்டை வறுவல். ஒன் டைம் வேணால் நீங்கள் சாம்பார் வச்சு இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் லெமன் ரைஸ் பண்ணிவிட்டு முட்டை வறுவல் பண்ணேன். ஸோ அது எப்படி பண்ணேன்னா, லெமன் ரைஸ்க்கு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை அண்டு வேர்க்கடலை போட்டு கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பச்சை மிளகா ஒரு 2லேருந்து 3 பச்சை மிளகா கட் பண்ணி அதில் போட்டு அதையும் வதக்கியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு, எதுக்காகனா அந்த எல்லோயிஷ் கலர் வரத்துக்காக. ஸோ இப்போ நம்ம உப்பும் போட்டுக்கலாம். உப்பு போட்டு தூவிட்டு ஒரு கலர் கலரிடுங்க. அதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி ஆற வச்சு வச்சுருந்த சாப்பாடு எடுத்து அதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு கலரு கலருங்க. அந்த எல்லோயிஷ் எல்லாமே அந்த கலர் எல்லாமே அந்த சாதத்துக்குள்ளே மிக்ஸ் ஆகும். அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருப்போம் இல்லையா லெமன், அந்த லெமனை போட்டு புளிஞ்சு விடுங்க. புளிஞ்சு விட்டுட்டு உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு நல்லா கலரிக்கிட்டே இருங்க. கலரிட்டு வாயில் வச்சு பாருங்கள், உப்பு எல்லாம் கரெக்டாக இருந்துச்சுன்னா இப்போது நான் வந்து 2 லெமன் எடுத்துக்கிட்டேங்க. 2 லெமன் எடுத்து புழிஞ்சு விட்டுக்கிட்டேன். ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா லெமன் ஊற்றி குழம்பு மாதிரி வச்சுட்டு கூட அதுக்கப்புறம் சாதம் கலருவாங்க. ஸோ நான் வந்து இப்படி ட்ரை பண்ணியிருக்கேன்.
கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். அகெயின் ஒன் டைம் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இனிமேலாவது என்னோடய சேனலுக்கு ஒரே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.